ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் pongalholidays பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த வருஷம் எங்களோட pongalholidays வந்து அதோட செலிப்ரேஷன்ஸ் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே பார்த்திங்கன்னா பிரஜைக்கு ஸ்கூல் இருந்துச்சுங்க. ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மாந்தலையெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தான். அத்தையும் ஹஸ்பண்டும் பார்த்திங்க அப்படின்னா சேலம் கொழுந்தைய வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அண்ணா கார்டன்லேருந்து கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் உடிச்சிட்டு போகிறாங்க. அண்ணா பார்த்திங்க அப்படின்னா பூளைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதில் வந்து ஒரு 2 கட்டு வந்து காப்பு கட்டுறதுக்காக எங்களுக்கு கொடுத்துட்டாருங்க. ஹஸ்பண்ட் அதெல்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாரு. அன்றைக்கி ஈவினிங் டியூஷனில் பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் சின்னதாக வந்து செலிப்ரேஷன் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்காங்க, இல்லை ஏதாவது ஸ்வீட் ஏதாவது செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதெல்லாமே கொண்டு வர சொல்லி எல்லோரும் ஒன்றா உட்காந்து எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 90s kids 80ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, இப்போ வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னும் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொண்டாடின மாட்டுப்பொங்கலெல்லாம் வந்து அதிசயமான ஒரு விஷயமா இருக்குங்க. ஓ, மாட்டுப்பொங்கல் வந்து இந்த மாதிரி பட்டி கட்டி தான் கொண்டாடுவீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பொங்கலே வந்து அழிஞ்சிட்டு வருதுன்னு தாங்க சொல்லணும். பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொன்னால் தான் அவங்க வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழர் பண்பாட்டில் நம்ம கொண்டாடுற பொங்கல் வந்து இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கே தெரியல அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து அதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற மாதிரி போயிருமே தவிர எதுக்காக அதோட அருமை என்ன அப்படிங்கிறது தெரியாமையே போயிருங்க. அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் நேரம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லோரும் கொண்டு வந்திருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அந்த டே வந்து டியூஷனில் ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. குழந்தைகள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க கூட பேசிகிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரிலங்க. ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பூளைப்பூ, வேப்பந்தழை, மாந்தழை இதை மட்டும் வச்சு வந்து வீடு ஃபுல்லாக காப்பு கட்டியாச்சுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காப்பு கட்டுறதா இருந்துச்சுன்னா ஒரு 3 மணிலேருந்தே வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்போம். தோட்டத்துக்குள்ளே மோட்ரு பெட்டிக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே காப்பு கட்டிகிட்ருப்போங்க. இப்போ வந்து வீட்டுக்கு மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 4, 4:30க்கும் போது நான் காப்பு கட்டியாச்சு. அதே மாதிரி சிம்பிளாக வந்து இந்த டைம் கோலப்பொடியிலேயே வந்து கோலம் போட்டுட்டேங்க. கலர் பொடி எதுவுமே கொடுக்கல. அடுத்த நாள் வந்து நாங்கள் குழந்தையா வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால சரி நாங்கள் மட்டும்தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து நான் கோலம் போட்டுட்டேன். காலையில் பார்த்திங்க அப்படின்னா சூரிய பொங்கல் அன்றைக்கி 3 மணிக்கே வந்து எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க.
நம்ம எல்லோரும் நிறைய பேர் இருந்தோம் அப்படின்னா ஃபேமிலியோடு சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம காலையில் வந்து சூரிய பொங்கல் வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே எல்லோரும் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியில் வைக்கலாம். பட் நானும் பிரஜையும் மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து நான் பொங்கல் வச்சுட்டேங்க. 5 மணிங்கும் போது வந்து பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. தனியாக வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து சூப்பராக வந்து பொங்கல் வச்சாச்சுங்க. பொங்கல் வந்து எந்த பக்கம் விழுகுது, எப்படி பொங்கி வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டேன். அந்த காலத்துலேருந்தே வந்து அதுக்கு சொல்லுவாங்க. நான் வந்து இன்னும் அதை நம்பிட்டு தாங்க இருக்கேன். வடக்கு விழுந்துச்சு அப்படின்னா வரவு, அதே மாதிரி கொதிச்சு போகக்கூடாது, அந்த மாதிரி கண்ணீர் விடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே வந்து எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குங்க. எங்கள் அம்மா வந்து அதை ஒவ்வொன்றும் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நான் பொங்கல் வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கெஸ் பண்ணிக்குவேங்க. அன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு 5:30 6 மணிங்கும் போது வந்து சாமி கும்பிட்டாச்சு. பிரஜை வந்து விநாயகருக்கு நான் தான் மாலை கோர்ப்பேன்னு சொல்லி நைட்டே வந்து அவன் மாலை எல்லாமே கோர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டான். அதனால் பார்த்திங்க அப்படின்னா காலையில் சீக்கிரமாகவே வந்து சாமி கும்பிட முடிஞ்சிச்சுங்க. ஒரு 6:30 மணிக்கு மேலே கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நானும் பிரஜையும் வந்து ஊருக்கு கிளம்பலாம், குழந்தைய வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நைட்டே வந்து மேக்ஸிமம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தனால காலையில் வந்து சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. நைட்டு வந்து சங்கராத்திரிக்கு சாதம் வச்சுருந்தோம். அது இல்லாமல் காலையிலையும் பொங்கலும் வந்து படப்பு போட்டு சாமி கும்பிட்டுருந்தோங்க. அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஊருக்கு போனோம் அப்படின்னா எறும்பு வந்துடும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வெளியில் காக்காய்க்கு வச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. காலையில் 6:30 6:45க்கு மேலே தான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாகவே வெளிச்சம் வந்துச்சு. நானும் பிரஜையும் பஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இனி வந்து நாங்கள் காங்கேயம் போய் அங்கேருந்து அத்தை அண்ணி கூட வந்து நாங்கள் சேலம் போக போகிறோங்க. இன்றைக்கி டே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நாங்கள் சேலம் போய் சேரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 4 மணிக்கு மேலே ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் பொங்கல் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அண்ணி பொங்கல் வைக்காமல் இருந்தாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடு கட்டினதுக்கப்புறம் வர ஃபஸ்ட்டு பொங்கல் இதுதான். பட் எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணி சூரிய பொங்கலை நிலா பொங்கல் மாதிரி தாங்க சாயந்தரம் தான், அதாவது நைட்டு தான் நாங்கள் பொங்கலே வச்சோம். ஒரு 5 மணிக்கு மேலே தான் வந்து பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோங்க. பட் ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து அந்த பொங்கல் வச்சது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பொங்கல் வந்து அவங்க இந்த மாதிரி ஃபேமிலியோட, அவங்க ஆல்ரெடி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. தம்பி, தம்பி சம்சாரம், அண்ணா, அண்ணி, அதே மாதிரி அப்பா, பாட்டி, அது மாதிரி சொல்லிட்டு ஒரு 15-20 பேர் அங்கே இருக்காங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் நாங்களும் போய் ஜாயின் பண்ணி அன்றைக்கி பொங்கல் வச்சது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தங்க பார்த்து அந்த பொங்கல் வைக்கிறது வந்து பெரியவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா சின்னவங்களுக்கு தெரியாது, பெரியவங்க அவங்க ஒன்று ஒன்று சொல்லி கொடுக்குறத பார்த்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் பொங்கல் வந்து எங்களுக்கு ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்துச்சு. எப்போவுமே வந்து நம்ம ஒரே மாதிரி பொங்கல் வச்சுட்டு இருந்தாலும் நம்மளுக்கு போர் அடிக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு புதுசு புதுசாக நம்ம பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது அது சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். குழந்தைகளும் வந்து நிறையா விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அத்தை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து கரும்பெல்லாம் வச்சு நிலாக்கு வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. வெளியிலேயே வந்து தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சூப்பராக வந்து வெளியிலேயே சாமி கும்பிட்டுட்டோம். இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
வா சாமி, வா சாமி கும்பிடு வா.
நைட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் வெளியிலேயே உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா வெளியிலேயே சாப்பிட்டு அண்ணா வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் வந்து யூகேலேருந்து ரிட்டர்ன் ஆயிருந்தாங்க. அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பேசிவிட்டு நைட்டு தூங்க போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு மணி 12க்கு பக்கம் ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல். காலையில் பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியே வந்து அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு. என் தம்பி ஒய்ஃப் பார்த்திங்க பிரியா வந்து ரொம்ப சூப்பராக கோலம் போடுவாங்க. ரங்கோலி எல்லாமே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறனால பானை, வீடு, தேங்காய் பழம், மாடு அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. குட்டீஸு எல்லாத்தையும் வச்சு நாங்கள் வந்து கலர் பண்ணிகிட்டு இருந்தோங்க. குட்டீஸு கலர் பண்ணால் எப்படிங்க இருக்கும், அங்கங்கே வந்து பொடி எல்லாம் சிந்திட்டு அப்படியே கலர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலர் பண்ணுறது வந்து குழந்தைகளாக இருந்தனால சீக்கிரமாக வந்து கலர் பண்ணி முடிச்சிட்டோம். தேங்காய் பழத்துக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மண்ணுக்கு அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கல, மண்ணையவே வச்சு அந்த டிசைன் எல்லாம் பண்ணிட்டாங்க. அம்மா பார்த்திங்க அப்படின்னா மதியம் வந்து விருந்துக்காக படையல் போடுறதுக்காக பார்த்திங்கன்னா ஒப்புட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து என் தம்பி ஒய்ஃபோட அம்மா தாங்க. இவங்க வீட்டிலேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா ஒப்புட்டுக்கு மாவு எல்லாமே பிசைஞ்சிட்டு உள்ளே வைக்கிறது எல்லாமே வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து சூடாக ஒப்பிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்வீட் ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கார போண்டாக்காக வந்து உளுந்த வடை, இனிப்பு போண்டாக்கு மாவு எல்லாமே பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி இது மட்டும் இல்லாமல் 3 வகையான குழம்பு, 3 வகையான பொரியல், அப்பளம், வடை, ரசம், தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆனால் எல்லாருமே வந்து காலையில் விரதம், அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விரதம் இருந்தாங்க. மதியத்துக்கு மேலே வந்து படையல் போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து சீக்கிரமாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேலமில் ஒரு பழக்கம் இருக்குங்க. இங்கே இன்னும் நிறைய பக்கம் இந்த பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் வந்து இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. அண்ணாக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து இல்லை, அதனால் வந்து அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோங்க.
இன்னும் சில ஏரியாவில் பார்த்திங்க அப்படின்னா அவங்கள புதைச்ச இடங்களுக்கே போய் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு சாரி துணிமணியெல்லாம் வந்து புதுசாக எடுத்து வச்சு தீபம் ஏற்றி கற்பூரம் காமிச்சு சாமி கும்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் இன்றைக்கி போயிருந்தோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே சாமி கும்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அவங்கவுங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னோர்களுக்கு வந்து இந்த மாதிரி படையல் வச்சு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்றதுங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு சம்பிரதாயம் போல். அவங்க வந்து சேலமில் இதை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் கட்டிக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இளம்பிள்ளையில் தான் வந்து ஆர்டர் போட்டு எடுத்திருந்தோம். எல்லோரும் வந்து சேம் கலர் எடுத்தோம் அப்படின்னா மாற்றி கட்ட முடியாது அப்படிங்கிறனால அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலராக எடுத்துட்டாங்க. அங்கே போய் அம்மாவுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்து அதுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த வீடுகளுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டுருக்கோம். இது வந்து தோட்டத்துக்குள்ளே தான் அந்த வீடு இருக்குது அப்படிங்கிறனால ஒத்தையடி பாதை மாதிரி தான், வண்டியெல்லாம் எதுவும் பெருசாக போகாது அப்படிங்கிறனால எல்லோரும் வந்து நடந்து போயிட்டுருக்கோங்க. கரும்பு உடச்சி கையில் கொடுத்துட்டாங்க. எதுக்கு இப்போ கரும்பு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உடச்சி கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டே வந்து நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோங்க. அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்தாங்க. முதல்ல சின்ன வயசில் இருந்த வீடு, இப்போ ரீசெண்டாக இருக்கிற வீடு, எல்லா வீடுகளுக்குமே போய் அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாம் பேசிட்டு வருவாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டாவே வந்து அங்கே எப்படி எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. இவங்க வந்து என் அக்கா ஆகுறாங்க, அதாவது அண்ணாவோட அக்கா, எனக்கும் அக்கா முறை தான் ஆகுது. எங்கெல்லாம் வந்து எல்லோரும் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வீடுக்கு போக போகிறோங்க. உண்மையாகவே வந்து இங்கே என்ன அப்படின்னா எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையை மறக்கக்கூடாது. இப்போ எவ்வளோ பெரிய வீடு கட்டி அவங்க இருந்தாலும் அவங்க வாழ்ந்த பழைய வீட்டை இன்னும் மெயின்டைன் பண்ணி அதை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வந்து வருஷத்தில் ஒரு நாளாவது வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இதில் நாங்கள் கலந்துக்கிறது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையாகவே வந்து இது வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. இவர் தான் அப்பா, இவர் தான் வந்து எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இப்படி இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிகிட்ருக்காரு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் அங்கே உட்காந்து பேசிட்டு வந்தோங்க. அடுத்து வந்து அவங்க இருந்த இன்னொரு வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ நம்ம குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாமே சொல்லி புரிய வைக்கணுங்க. இப்போ குழந்தைகளுக்கு நம்ம என்னென்ன சௌரியமெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோமோ அதே குழந்தைகளுக்கு நம்ம அம்மா அப்பா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா எங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கோங்க. இப்போ தனியாக ஒவ்வொரு ரூம் கேட்குற குழந்தைகளுக்கு அப்போல்லாம் வந்து ஒரே ரூமில் எல்லோரும் ஒன்றா படுத்து தூங்கினது தான் வந்து சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ அண்ணி வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. நாங்கள் போகிறப்பவே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்க அப்படின்னா தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை அந்த மாதிரி தான் வந்து இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்டு படையல் போட்டு இல்லை இறந்த திதி வரும்போது நம்ம சாமி கும்பிடுவோம். இவங்க பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி அமாவாசைக்கும் இந்த மாதிரி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கும் தான் வந்து அவங்க திதி வந்து பொங்கல் அப்போ தான் வந்து அவங்க சாமி கும்பிட்றாங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா அப்பளமெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் வந்து கொண்டு போய் ஹாலில் வச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க.
சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி சாரீ கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான அட்ராசிட்டி தாங்க பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறதுனே தெரியல, வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து கிடச்சிட்டாரு. எல்லோரும் வந்து அண்ணாலாம் வந்து அண்ணா தம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்கேப் ஆகிட்டாங்க. இவர் மட்டும் மாட்டிக்கிட்டாரு. நாங்களாம் தங்கச்சிகள்லாம் ஒரு பக்கம் இழுக்கிறோம், முறை பொண்ணுகள்லாம் ஒரு பக்கம் இழுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஜாலியாக அன்றைக்கி டே வந்து போச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லோரும் செமையாக வந்து குத்தாட்டம் போட்டுட்ருக்காங்க. ஸோ சாரீஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு, ஒரே மாதிரி சாரீஸ் கட்டியிருக்கோம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கெல்லாம் டயர்டாக இருக்குன்னு போய் தூங்கிட்டாங்க. இன்றைக்கி டே வந்து சூப்பராக போச்சுங்க. எங்களோட பொங்கல் செலிப்ரேஷனில் கொஞ்சம் தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறையா இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகுறைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.